வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் உனக்காகவே வாழ்கிறேன். கதைக்குள்ள போலாமா? கண்களை மெல்ல திறந்தாள் விசாலம். கடிகாரத்தில் மணி 5 காட்டியது. உள்ளே சிறியதாக சத்தம். அவர் எழுந்துட்டு இருக்காரு, வாக்கிங் கிளம்பிட்டு இருப்பாரு. ஆமா, தோ வராரே என்று தலையை சற்று மேலே நிமிர்த்தி பார்த்தாள். டி ஷர்ட், ட்ராக் பேண்ட், காலில் ஷூ, மெலிதான தேகம், நல்ல உயரம். 55 வயதை தொட்டாலும் இன்னும் முகத்திலும் உடலிலும் அதற்கான அடையாளங்கள் இல்லை சுரேந்தருக்கு. மிடுக்குடன் வெளியே வந்த சுரேந்தர் கட்டிலிருந்த விசாலத்தை பார்த்துவிட்டு அமைதியாக சென்றார். இன்னைக்கும் நம்ம கிட்ட பேசாம தான் போறாரு. நான் படுத்த படுக்கையா இருக்கிறதுக்கு பேசாம போய் சேர்ந்துடலாம். ஆண்டவன் எதுக்கு என்ன இப்படி வச்சிட்டு இருக்காரு கடவுளே என்று அமைதியாக முகத்தை திருப்பினாள். அந்த டேபிளின் மேல் அவர்களின் திருமண போட்டோ. அதை பார்த்ததும் அவள் நினைவுகள் பின்னோக்கி சென்றது. திருமணம் முடிந்து அன்று முதல் நாள் இரவு. கட்டிலில் அலங்காரங்கள், டேபிள் மேல் பலகாரங்கள். வீட்டில் பெரியவர்கள், தோழிகள் அனைவரும் செய்த அட்வைஸில் மனம் முழுவதும் ஒருவித கலவரத்துடனேயே உள்ளே சென்றாள் விசாலம். கட்டிலில் அமர்ந்திருந்த சுரேந்தர் நிமிர்ந்து அவளை பார்த்தான். அவள் கைகள் லேசாக நடுங்கிக் கொண்டிருந்ததை பார்த்து அவன் முகத்தில் புன்னகை. என்ன விசாலம், எதுக்கு கை இப்படி டைப் அடிக்குது என்று அவள் கையில் இருந்த பால் டம்ளரை வாங்கி கொண்டே அவள் கைகளை லேசாக பற்றினான். அப்பா, கை ரொம்ப ஜில்லுன்னு இருக்கு. சரி வா, வந்து இப்படி உட்காரு என அருகில் அமர வைத்துக் கொண்டு அவளை பார்த்தான். அவனை பார்த்தும் பார்க்காமலும் திணறிக் கொண்டிருந்தாள் விசாலம். என்ன, எதுக்கு இப்படி பயப்படுற என்று அவன் கேட்பதற்குள் டக்கென குனிந்து அவன் காலில் விழுந்தாள். ஏய், என்னம்மா என்ன ஆச்சு என்று கால்களை நகர்த்தி கொண்ட சுரேந்தரை தலை நிமிர்ந்து பார்த்த விசாலம், என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க, அத்தை தான் சொன்னாங்க ரூமுக்குள்ள போனதும் உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும்னு. அட அதுவா, நான் பயந்துட்டேன். சரி முதல்ல எழுந்துடு என்று அவளை லேசாக தொட்டு அருகில் அமர வைத்த சுரேந்தர், தோ பாரு விசாலம், எனக்கு இந்த மாதிரி ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. சரியா? பொண்டாட்டி புருஷன்னா ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி இருக்கணும். அதை விட்டுட்டு நான் என்னோ சாமியார் மாதிரி நீ என்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது, பயப்படுறது இதெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்காது. சரி இதோ பாரு, உன் மனசுல ஏதாவது ஆசைகள் இருந்தா எதுவா இருந்தாலும் நீ தாராளமா என்கிட்ட சொல்லலாம். நானும் அப்படிதான். அதை விட்டுட்டு சும்மா அந்த கால பட ஹீரோயின் மாதிரி எனக்காக உன் ஆசைகளை தியாகம் பண்றது, எனக்காக உன் தேவைகளை குறைச்சிக்கிறது, இதெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்காது. சரிங்க என்று தலையை மெதுவாக ஆட்டினாள் விசாலம். ஆமா, நீ 10th வரைக்கும் தான் படிச்சிருக்கியாமே, எதுக்கு மேற்கொண்டு படிக்கல?
அது வந்து எனக்கு கூட பிறந்தது 5 தம்பிங்க. எங்க அம்மா என் கடைசி தம்பி பிறந்ததும் இறந்துட்டாங்க. எங்க அப்பா வேலை வேலைன்னு எப்ப பாரு வெளியில இருப்பாரு. அதனால என் தம்பிங்களை பாத்துக்க செய்யன்னு நான் வீட்லயே இருந்துட்டேன். என்னால ஒழுங்கா ஸ்கூலுக்கு போக முடியல, படிப்புல கவனம் செலுத்த முடியல. அதனாலதான் 10வதோட படிப்பை ஏற கட்டிட்டேன் என்று அப்பாவியாக சொன்ன தன் மனைவியை பார்த்து சுரேந்தர், சரி நான் இப்ப உன்னை படிக்க வைக்கிறேன், நீ படிக்கிறியா சொல்லு என்றான். அவள் முகம் யோசனையில் ஆழ்ந்தது. என்னம்மா என்ன சொல்லு, எதுவா இருந்தாலும் தைரியமா சொல்லு. இல்லீங்க, நான் எப்பவோ படிப்பை ஏற கட்டிட்டேன், இப்ப போய் எப்படி? அதெல்லாம் படிக்கலாம், நான் சொல்லித்தரேன். சரிங்க என்று அமைதியாக தலையை ஆட்டினாள். ஒரு வாரம் சென்றது. விசாலம் கிராமத்தில் வளர்ந்த பெண். அவள் மாமியார் மெச்சிய மருமகளாக இருந்தாலும் சுரேந்தருக்கு அவள் ஏற்றவளாக இல்லை. தனது தாயின் வற்புறுத்தினால் விசாலத்தை மணந்த சுரேந்தருக்கு பல விஷயங்களில் அவளிடம் கருத்து வேறுபாடு இருந்தது. அவளது நடை, உடை, பேச்சு இவைகள் எதுவும் அவனது நாகரிக பழக்கத்திற்கு ஏற்புடையதாக இல்லை. இதனால் அவளிடம் அன்பு இருந்தாலும் மனப்பூர்வமான காதல் இல்லாமல் இருந்தான் சுரேந்தர். விசாலமும் தன் கணவன் ஆசைக்காக படிக்க ஆரம்பித்தாள். ஆனால் திருமணமாகி எதற்கு படிப்பு, வீட்டில் வேலையை சரியாக செய், அது போதும் என்ற மாமியாரின் சொல்லை கேட்டு அவள் மனது குழம்பினாலும் இறுதியில் மாமியார் பேச்சுதான் கேட்க வேண்டும் என தன் வீட்டு பெரியவர்கள் எச்சரிக்க படிப்பை மீண்டும் மூட்டை கட்டினாள். இதனால் அவள் மீது மீண்டும் அதிருப்தி அடைந்தான் சுரேந்தர். 2 வருடங்கள் சென்றது. ஒரு அழகான ஆண் குழந்தைக்கு தாயான விசாலம் அனைத்து தாய்களைப் போல் தன் குழந்தையை உலகம் என இருந்தாள். அவனை சீராட்டி பாராட்டி வளர்ப்பதையும் அவனிடம் விளையாடுவது, கதை பேசுவது என அவள் உலகம் சொர்க்கமாக மாறியது. இருந்தாலும் தன் கணவனுக்கு செய்யக்கூடிய பணிவிடைகளை அவள் மறக்கவில்லை. ஆனால் சுரேந்தரின் மனதில் மாறுதல் ஏற்பட்டது. தன் ஆசைக்கு தகுந்த மனைவியாக அவள் இல்லை என்றாலும் அவள் தனக்கு செய்யும் பணிவிடைகளாலும் தான் தான் உலகம் என அவள் இருந்ததாலும் அவளிடம் அன்பாக இருந்த சுரேந்தர் இப்பொழுது குழந்தை பிறந்ததும் அவள் அன்பு தன்னிடம் இருந்து மாறியதாகவே எண்ண ஆரம்பித்தான். இதனால் அவளிடம் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பித்தான் சுரேந்தர். இதற்கு முக்கியமாக தனது ஆபீஸில் புதிதாக பணியில் சேர்ந்த வேதா ஒரு காரணமாக அமைந்தாள். வேதா சுரேந்தரின் எண்ணங்களுக்கு ஈடு கொடுக்கக்கூடிய பெண்ணாக இருந்தாள். தனக்கு வரப்போகும் மனைவி இப்படித்தான் இருக்க வேண்டும் என அவன் போட்ட கணக்கில் 100க்கு 99 மதிப்பெண்கள் வாங்கியிருந்தாள் வேதா. அவளது இயல்பான பேச்சு, ஆண் பெண் பேதம் பார்க்காமல் பழகும் குணம், அவளது படிப்பு, நாகரிக உடை அனைத்தும் அவள் வசம் தன் மனதை இழுக்க ஆரம்பித்தது. இன்னைக்கு வேதா கிட்ட எப்படியாவது நம்ம காதல சொல்லிடணும். எப்படி சொல்றது? அவ வந்து 6 மாசம் ஆகுது. இது வரைக்கும் அவ நம்ம கூட வெளியில வரா, தேவையானதெல்லாம் வாங்கிக்கிறா, செய்யறா. ஆனா கல்யாண பேச்சு எடுத்தா மட்டும் தயங்குறா. இன்னைக்கு 2ல 1 கேட்டுடணும் என்று அவன் யோசித்துக் கொண்டு இருக்கும் போதே வேதா அவன் அறைக்குள் வந்தாள். என்ன சுரேந்தர், என்னவோ யோசனையில இருக்கீங்க போல இருக்கு என்று அவன் எதிரில் அமர்ந்த வேதாவை பார்த்து கொண்டு அமைதியாக இருந்தான் சுரேந்தர்.
என்ன சுரேந்தர், என்ன ஆச்சு? காலையில உங்க ஒய்ஃப் ஏதாவது சொன்னாங்களா? நோனோ, அவ என்ன சொல்ல போறா? அதெல்லாம் அவ ஒன்னும் சொல்ல மாட்டா. அப்ப எதுக்கு இப்படி மூட் அவுட்டா இருக்கீங்க? ஒண்ணும் இல்ல, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். அவ்வளவுதானே, இதுக்கேன் தயங்குறீங்க? சரி சொல்லுங்க என்று சேரில் சாய்ந்து அமர்ந்து கொண்டாள். சுரேந்தர் முகத்தில் ஒரு தெளிவு. அது வந்து என்று அவன் கூறுவதற்குள், சார் உங்களை பார்க்க ஹெட் ஆபீஸ்ல இருந்து சேகர் வந்திருக்காரு என்று ஆபீஸ் பாய் கூற, சரி வர சொல்லு என்று வேதாவை பார்த்தான். வேதா, நாம சாயங்காலம் வெளியில போலாம். ஆ ஓகே, எங்க போலாம்? ஹோட்டல் தாஜுக்கு போலாமா என்றாள் ஆவலாக. ஓகே போலாம் என்று சுரேந்தர் கூறியதும் சிரித்து கொண்டே வேதா வெளியே சென்றாள். அன்று மாலை தனது பைக்கை ஸ்டார்ட் செய்த சுரேந்தர் பின்னால் வேதா தன் தோள்களை பிடித்து அமர அவனது மனம் ரெக்கை கட்டி பறக்க ஆரம்பித்தது. என்ன சுரேந்தர், இன்னைக்கு கார் எடுத்துட்டு வரலையா? இல்லம்மா, காரை சர்வீஸுக்கு விட்டுருக்கேன். ஓ அப்படியா என்று சரியாக அமர்ந்து கொண்டாள். சற்று நேரத்தில் ஓட்டல் தாஜில் இருவரும் அமர 2 கோல்டு காஃபிக்கு ஆர்டர் கொடுத்து விட்டு காத்திருந்தனர். என்ன சுரேந்தர், என்ன விஷயம் சொல்லுங்க. ஆ வேதா, நீ என்ன நல்லா புரிஞ்சிட்டு இருக்கிற இல்லையா? ஆமா, அதுக்கு என்ன இப்ப? ஒண்ணுமில்ல, நாம எத்தனை நாளைக்கு இப்படி ஹோட்டல் பார்க்கு பீச்சுன்னு சுத்துறது? அதனால அதனால என்று சேரின் முனைக்கு வந்தாள் வேதா. ஒண்ணுமில்ல, நாம ஏன் கல்யாணம் பண்ணிக்க கூடாது? இப்படி அங்க இங்கன்னு பயத்தோட நாம சுத்த வேண்டியதில்ல. தைரியமா நான் உனக்கு ஒரு வீடு வாங்கி கொடுத்து அங்கேயே அங்கேயே என் கூட இருப்பீங்களா என்றாள் வேதா சிரித்து கொண்டு. இல்ல அது முடியாது, ஆனா சரி ஓகே, எனக்கு புரியுது. ஆனா உங்க மனைவி கிட்ட நீங்க இந்த விஷயத்த சொல்லிட்டீங்களா? ஏன்னா என்னால சக்காலத்தி சண்டெல்லாம் போட முடியாது. அவகிட்ட என்ன கேக்குறது? இருந்தாலும் நான் அவகிட்ட சொல்லிடுவேன். அவ என்ன சொல்லிட போறா? சரியான கட்டுப்பட்டி, ஒரு ட்ரெஸ் சென்ஸ் இல்ல, ஒரு நாகரிகம் தெரியாது. புருஷன் புருஷனை என் கலைய சுத்திட்டு இருந்தா, இப்ப குழந்தை வந்ததும் அவனையே சுத்திட்டு இருக்கிறா. சரியான கட்டுப்பட்டி. அவ கூட எனக்கு வாழ்க்கை அவ்வளவா பிடிக்கிறது இல்ல. நான் எதிர்பார்த்த எந்த விஷயம் அவகிட்ட கிடையாது. ஏதோ எங்க அம்மா சொன்னாங்களேன்னு தான் அவளை கட்டிக்கிட்டேன். நான் எவ்வளவு முயற்சி பண்ணாலும் அவ மாற மாட்டா. சரி சுரேந்தர், உங்க நிலைமை எனக்கு நல்லாவே புரியுது. ஆனா என்னால இப்போதைக்கு எந்த முடிவும் சொல்ல முடியாது. அதனால எனக்கு 1 வீக் டைம் கொடுங்க. அதுக்குள்ள உங்க ஒய்ஃப் கிட்ட நீங்களும் பேசுங்க, பார்க்கலாம் என்று எழுந்து கொண்டாள் வேதா. அன்று மாலை ஒரு முடிவோடு வீடு சென்ற சுரேந்தர் வண்டி சத்தம் கேட்டு தனக்காக வாசலுக்கு ஓடி வந்த விசாலத்தை பார்த்து அமைதியாக நின்றான். என்னங்க இன்னைக்கு லேட் ஆகிடுச்சு என்று அவன் கையில் இருந்த பேக்கை வாங்கினாள் விசாலம். டிராபிக் அதுதான். அப்படியா, சரி வாங்க. அப்பா அப்பான்னு கேட்டு கேட்டு இப்பதான் தூங்கினா குட்டி பையன் என்று உள்ளே சென்று சுதாகர் ஃப்ரெஷ் ஆகி வருவதற்குள் டிஃபனை எடுத்து டேபிள் மேல் வைத்தாள்.
அமைதியாக வந்து டைனிங் டேபிள் அமர்ந்த சுரேந்தர் விசாலத்தை பார்த்து கொண்டு தட்டில் இருந்த சப்பாத்தியை எடுத்தான். என்னங்க என்னைய பாக்குறீங்க? தட்டை பாருங்க. நீங்க நேத்து காலிஃபிளவர் குருமா சாப்பிடணும் போல இருக்குன்னு சொன்னீங்கல்ல, அதுதான் மார்க்கெட்டுக்கு போய் வாங்கி வந்தேன். குருமா வச்சேன், சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க என்று பக்கத்தில் இருந்த சேரில் அமர்ந்தாள் விசாலம். ஒரு வாய் எடுத்து சாப்பிட்ட சுரேந்தர், ஆ நல்லா இருக்கு என்றான் மெதுவாக. விசாலத்தின் முகத்தில் ஆஸ்கார் அவார்டு வாங்கியது போன்ற சந்தோஷம். அப்பாடி, நான் பயந்துட்டே இருந்தேங்க. இந்த காலிஃபிளவர் குருமா நான் செஞ்சதே இல்லையா, பக்கத்து வீட்டு கமலா அக்கா கிட்ட போய் கேட்டு கேட்டு அவங்கள தொந்தரவு பண்ணிட்டேன். பாவம் அவங்க. இந்த பையன் வேற என்ன செய்ய விடாம கத்திட்டே இருந்தான். அதுதான் பயந்துட்டே இருந்தேன். இப்ப நீங்க நல்லா இருக்குன்னு சொன்னதும் தான் எனக்கு உயிரே வந்தது என்று மகிழ்ச்சியாக கூறிய தனது மனைவியின் அப்பாவித்தனத்தை பார்த்து அவன் மனதில் லேசாக துடித்தது. எனக்கு காலிஃபிளவர் குருமா சாப்பிடணும் போலதான் இருக்குன்னு சொன்னேன், அதுக்கே எப்படி மெனக்கெடுறா? அதுவும் இல்லாம அத நான் நல்லா இருக்குன்னு சொன்னதுக்கு எப்படி சந்தோஷப்படுறா? இவ்வளவு அன்பு வச்சிட்டு இருக்கிற இவகிட்ட நான் எப்படி வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொல்றது? சொன்னா என்ன அமக்கலம் பண்ணுவாளோ? ஆனா வேதா அவளையும் என்னால் விட முடியாது. இவ சம்மதம் இல்லைன்னா அவ என்ன கட்டிக்க மாட்டேன்னு சொல்லிட்டா. இவ அன்புக்காக பார்த்தாலும் என் ஆசைய நான் விட்டு கொடுக்க முடியாது. சரி, எப்படியாவது சொல்லிட வேண்டியதுதான் என்று அவன் யோசித்து கொண்டிருக்கும் போதே, என்னங்க என்ன யோசிக்கிறீங்க? இல்ல நான் எப்படி உங்ககிட்ட சொல்றதுன்னு யோசிக்கிறேன். என்னங்க என்கிட்ட என்ன சொல்ல போறீங்க? அதை சொல்ல எதுக்கு தயங்குறீங்க? எதுவா இருந்தாலும் சொல்லுங்க. விசாலம், நீ நல்ல பொண்ணுதான், ரொம்ப பாசமானவ. உன்னை போல பொண்ணு மனைவியா கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும். ஆனா என் மனசுல சில ஆசைகள் எதிர்பார்ப்புகள் இருக்கு. அதுக்கு ஏத்த மனைவி நீ இல்ல என்று அவன் தயங்கிக் கொண்டே அவளை பார்த்தான். ஆனால் அவள் முகத்தில் புன்னகை மட்டுமே இருந்தது. விசாலம், என்ன தப்பா நினைக்காத. நான் வந்து என்னங்க ஆபீஸ்ல உங்க கூட வேலை பார்க்கற வேதாவை கட்டிக்க விரும்புறீங்களா? அவ்வளவுதானே? அதை சொல்லத்தான் இப்படி தயங்குறீங்களா என்றாள் சிரித்த முகத்துடன். சுரேந்தரின் இதயம் இரண்டாக பிளப்பது போல் இருந்தது. விசாலம், என்னம்மா சொல்ற? நான் வந்து உன்கிட்ட இருங்க இருங்க, எனக்கு இது எப்பவோ தெரியும். உங்க ஆபீஸ் பேக்ல அந்த பொண்ணு வேதா அவங்க போட்டோவை பார்த்தேன். அப்புறம் நீங்க போன்ல அவங்க கூட பேசினதையும் எதேச்சியா 2-3 வாட்டி கேட்டேன். அப்பவே எனக்கு புரிஞ்சு போச்சு. இந்த விஷயத்த நீங்களா எப்ப சொல்லுவீங்கன்னு தான் நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். விசாலம், உனக்கு கோவம் இல்லையா? என்னங்க நீங்க, எனக்கு எப்பவோ தெரியும் நான் உங்க அழகுக்கும் படிப்புக்கும் அந்தஸ்துக்கும் தகுந்த மனைவி இல்லைன்னு. என் மேல இருந்த பாசத்திலையும் எங்க குடும்பத்து மேல இருந்த பரிதாபத்திலையும் உங்க அம்மா என்ன உங்களுக்கு கட்டி வச்சாங்க.
எனக்கு வாழ்க்கை கொடுத்த உங்களுக்கும் அவங்களுக்கும் நான் நன்றியோட இருப்பேன். அவங்க இப்ப உயிரோட இல்லைன்னாலும் அவங்க என் மனசுல எப்பவும் இருப்பாங்க. அதுக்காகலாம் நீங்க உங்க மனசை போட்டு குழப்பிக்க வேண்டாம். நீங்க உங்க இஷ்டம் போல அந்த வேதாவை கல்யாணம் பண்ணிக்கோங்க. ஆனா என்ன மட்டும் இந்த வீட்டை விட்டு போக சொல்லாதீங்க. இல்லம்மா என்று தடுமாறினான் சுரேந்தர். இது ஏதோ எனக்கும் என் குழந்தைக்கும் அடைக்கலத்துக்காகவும் நான் இங்க இருந்து போனா பொழைக்க முடியாது என்றதுக்காகவும் இல்ல. உங்களை பார்க்காம என்னால இருக்க முடியாது. ஆமாங்க, நான் உங்களை என் மனப்பூர்வமா விரும்புறேன். நீங்க என் மேல முழு காதலோட இல்லைன்னாலும் என் மனசுல நீங்க தான் நிறைஞ்சிருக்கீங்க என்றாள் தலையை குனிந்து கொண்டு. சுரேந்தர் அமைதியாக எழுந்து சென்றான். மறுநாள் காலை குழப்பத்துடனும் மனதில் ஒரு பதட்டத்துடனுமே ஆபீஸுக்கு சென்று கொண்டிருந்த சுரேந்தர் எதிரில் வந்த லாரியை கவனிக்காமல் செல்ல அதில் மோதி தூக்கி எறியப்பட்டான். காலில் பிராக்சர். ஒரு வாரம் சென்றது. ஆபீஸில் இருந்து வீடு திரும்பிய சுரேந்தர் தன்னை இரவும் பகலுமாக பார்த்து கொண்டிருந்த தன் மனைவியை பார்த்து, என்ன விசாலம், எதுக்கு இப்படி டல்லா இருக்கிற? அதுதான் எனக்கு ஒண்ணும் இல்லைன்னு டாக்டர் சொல்லிட்டாங்கல்ல. இன்னும் ஒரு மாசம் போனா நான் நல்லா நடக்க ஆரம்பிச்சிடலான்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் என்ன? அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, நான் உங்களுக்கு ஏதாவது சாப்பிட எடுத்துட்டு வரேன் என்று கண்களை துடைத்து கொண்டு உள்ளே சென்றாள் விசாலம். சரியான பயந்தாங்கொல்லி என்று சிரித்து கொண்டிருந்த சுரேந்தர் தனது ஆபீஸ் நண்பன் ரவி உள்ளே வர, வாங்க ரவி வாங்க என்றான் அமைதியாக. என்ன சார், எப்படி இருக்கு உடம்பு? நல்லா இருக்கேன். இன்னும் ஒரு மாசத்துல எழுந்து நல்லா நடக்கலான்னு டாக்டர் சொல்லிட்டாரு. அப்படியா, பரவாயில்லையே. அன்னைக்கு நாங்கெல்லாம் ஆபீஸ்ல இருந்து உங்களை பார்க்க வந்திருந்தோம். எல்லாருமா? ஆமா சார். ஆ, வேதா வந்தாங்களா? ரவி தயங்கிக் கொண்டு இல்ல சார் என்றான். எதுக்கு, எனக்கு ஆக்சிடென்ட் ஆனதும் பயந்துட்டாங்களா? இல்ல சார், அது வந்து உங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆனதும் உங்களால இனிமே நடக்கவே முடியாது, ஒரு காலை எடுக்க வேண்டியதா இருக்கும்னு யாரோ ஆபீஸ்ல வந்து சொல்லிட்டாங்க. அதை கேட்டு அவங்க 2 நாள் உம்முன்னு இருந்தாங்க. அப்புறமா இந்த லெட்டரை உங்ககிட்ட கொடுக்க சொல்லிட்டு வேலையை ரிசைன் பண்ணிட்டு போயிட்டாங்க என்று தன் கையில் இருந்த லெட்டரை அவனிடம் நீட்டினான். கைகள் நடுங்க சிறிது தயக்கத்துடன் அந்த லெட்டரை வாங்கிய சுரேந்தர் அதை படித்தான். அவன் முகம் வெளிரியது. ரவிக்கு காப்பியுடன் வெளியே வந்த விசாலம் சுரேந்தரை பார்த்து அமைதியாக நின்றாள். ரவி சென்றதும் சுரேந்தர் அருகில் அமர்ந்த விசாலம், என்னங்க எதுக்கு இப்படி அமைதியாகிட்டீங்க? அந்த லெட்டர்ல என்ன எழுதியிருக்கு என்றாள் பதறிக்கொண்டு. நான் ஒரு கால் இல்லாதவனா, என்ன போல ஊனமானவனை கட்டிக்கிட்டு அவளால கஷ்டப்பட முடியாதான். அதனால இனிமேல என்ன தொந்தரவு பண்ணாதீங்கன்னு எழுதி கொடுத்துட்டு போயிட்டா என்றான் சுதாகர் அமைதியாக.
என்னங்க, நான் வேணா உங்க அட்ரஸ விசாரிச்சுட்டு போய் பாக்குறேங்க. உங்களுக்கு ஒண்ணும் இல்ல, நீங்க நல்லா இருக்கீங்கன்னு சொல்றேங்க. நீங்க வருத்தப்படாதீங்க என்றாள் பதறிக்கொண்டு. அவளை அமைதியாக பார்த்த சுரேந்தர் வேண்டாமா என்று தலையை ஆட்டினான். அன்றிலிருந்து அவர்கள் வாழ்க்கை ஒரு சீராகவே சென்று கொண்டிருந்தது. ஆகாஷ் வளர்ந்து BE முடித்தான். பெங்களூரில் வேலை கிடைக்க அவன் சென்றதும் ஒரு வருடத்தில் விசாலத்திற்கு பக்கவாதம் வந்து ஒரு கையும் காலும் செயலிழந்தது. அவளை சுரேந்தர் கவனித்துக் கொண்டிருந்தாலும் விசாலத்திற்கு மனது பதறியது. என்னங்க, நான் ஒன்னு சொல்லவா? அவளுக்கு இட்லி ஊட்டி கொண்டிருந்த சுரேந்தர் அவளை நிமிர்ந்து பார்த்து, என்னம்மா சொல்லு என்றான் அமைதியாக. என்னங்க, நான் எப்போ உங்களுக்கு ஏத்த மனைவியா இல்ல, ஏதோ உங்களுக்கு தேவையானதை செஞ்சுக்கிட்டு வேலையை பார்த்துட்டு இருந்தேன். இப்ப அது கூட என்னால முடியல. அதனால அதனால என்று அவளை ஆச்சரியமாக பார்த்தான் சுரேந்தர். வீட்டுல ஒரு பொம்பளை இல்லைன்னா இந்த வீடே பார்க்க நல்லா இல்ல. ஆகாஷம் கல்யாணம் பண்ணிக்கடான்னா வேண்டான்னு சொல்றான். அதனால நான் என்ன சொல்றேன்னா, நீங்க ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கோங்க. அவளை ஒரு நிமிடம் ஏறெடுத்து பார்த்து சுரேந்தர், சூப்பர், இது நானே உன்கிட்ட சொல்லலாம்னு தான் இருந்தேன். இப்ப நீயே கேட்டுட்ட. இதை எப்படி சொல்றதுதான் நான் தவிச்சிட்டு இருந்தேன். விசாலம், பொண்ணுலாம் கூட பாத்துட்டேன். பொண்ணு ரொம்ப நல்லாதான் இருக்கா. கொஞ்சம் வசதி கம்மி இருந்தாலும் பரவாயில்ல. நம்ம பையனுக்கும் வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்பிட்டேன். அவனுக்கு இதுல விருப்பம் இருக்காது. இந்த வயசுக்கு மேல அப்பா கல்யாணம் பண்ணிக்கிறத எந்த பையன் தான் விரும்புவான் சொல்லு? அதனால அதுக்காகலாம் நான் கவலைப்பட மாட்டேன். என்னங்க, அவனுக்கு என்ன தெரியும், சின்ன பையன். நான் சொல்றேன், நீங்க கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க. நான் முழு மனசோட சம்மதிக்கிறேன். போதுங்க, நீங்க எனக்காக கஷ்டப்படுறது என்னால அதை பார்க்க முடியாது. என் மனசு துடிக்குது. நீங்க அந்த பொண்ணை கூட்டிட்டு வாங்க, நான் சம்மதிக்கிறேன் என்றாள் உற்சாகமாக. எனக்கு தெரியும் விசாலம், நாளைக்கு நம்ம பையன் வருவான். அவன் வந்ததும் கல்யாணத்தை வச்சுக்கலாம். ஏன்னா நாளைக்கு அவன் ஏதாவது பிரச்சனை பண்ணக்கூடாது பாரு, அதுக்குதான் சொல்றேன் என்றார் சுரேந்தர். விசாலத்தின் முகத்தில் நிம்மதி பெருமூச்சு வந்தது. அவள் அமைதியாக கட்டிலில் சாய்ந்தாள். கதவு திறக்கும் சத்தம் கேட்டு பழைய நினைவுகளில் இருந்து வெளியே வந்த விசாலம் நிமிர்ந்து வாசல் பக்கம் பார்த்தாள். கதவை திறந்து கொண்டு ஆகாஷ் படபடப்பாக உள்ளே வந்தான். அம்மா, என்னம்மா, என்ன நடக்குது இங்க? என்னப்பா, என்ன எதுக்கு இப்படி வந்ததும் வராமலும் இப்படி கத்துற? முதல்ல உட்காரு என்றாள் விசாலம் கட்டிலில் படுத்துக்கொண்டு. அம்மா, உங்களை போலெல்லாம் என்னால இருக்க முடியாது. அப்பா எங்க? என்ன இது கூத்து? அவருக்கு ரெண்டாவது கல்யாணம் மாமே, அதுவும் எவ்வளவு சின்ன பொண்ணு, என்னை விட வயசுல சின்னவளா இருக்கிற பொண்ண அவர் கட்டிக்க போறாரா? என்னம்மா இது அநியாயம்? அதுக்கு நீங்க வேற சம்மதம் சொல்றீங்க.
ஆகாஷ், தோ பாரு, உங்க அப்பா பார்க்க இப்போ நல்லா சின்ன பையன் மாதிரி தான் இருக்காரு. அவருக்கு என்ன, அவர் இருக்கிற அழகுக்கும் அந்தஸ்துக்கும் இவ என்ன, இவளை விட அழகான பொண்ணுங்கள்லாம் லைன்ல நிப்பாங்க என்று சிரித்தாள் விசாலம். அம்மா, என்ன காமெடி பண்றீங்களா? உங்க காமெடிக்கு நீங்க தான் சிரிக்கணும். தோ பாரு, என் புருஷன் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்க நான் தான் எதிர்ப்பு சொல்லணும். நானே அமைதியா இருக்கேன், நீ என்ன? அவர் இஷ்டம், அவர் எத்தனை கல்யாணம் வேணா பண்ணிப்பாரு, எந்த வயசுலயும் பண்ணிப்பாரு, அதுலலாம் நீ தலையிடாத என்றாள் அமைதியாக. அவள் பேச்சில் வேதனை இருப்பதை அறிந்தான் ஆகாஷ். அம்மா, என்னம்மா இது? ஒரு பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னா ஆம்பளை எந்த வயசா இருந்தாலும் இன்னொரு பொண்ணை தேடி போகணுமா? அதுவே ஒரு பொம்பளை அப்படி பண்ணா இந்த சமுதாயம் ஒத்துக்குமா? ஏன் அவளுக்கும் மனசு இருக்காதா? இத்தனை வருஷம் உங்க கூட வாழ்ந்த அந்த வாழ்க்கை, அதுக்கு என்ன அர்த்தம்? ஏய் ஆகாஷ், அதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாது. அவரு வர நேரமாச்சு, பேசாம இரு. அவரே என்கிட்ட இப்பெல்லாம் சரியா பேசுறது இல்ல, நீ வேற. ஆ, எப்படி பேசுவாரு, புது மனைவி வர போற ஜோர்ல இருக்காரு இல்ல என்று அவன் கூறிக்கொண்டு இருக்கும் போதே சுரேந்தர் உள்ளே வந்தார். என்ன ஆகாஷ், எப்ப வந்த? இப்பதான். சரி, குளிச்சுட்டு ரெடியாகு, கல்யாணத்துக்கு துணி எடுக்கணும். எனக்கு வேண்டாம். எனக்கு வேணும், நீ கூட வந்தா அது போதும். அப்பா, என்னப்பா நீங்க பண்றது எனக்கு பிடிக்கல. அடுத்த வெள்ளிக்கிழமை கல்யாணம், என் மனசுக்கு பிடிச்சிருக்கு, எனக்கு தெரியும் எது நல்லதுன்னு, நீ பேசாம இரு என்று உள்ளே சென்றார். அந்த வெள்ளிக்கிழமை சுரேந்தர் பட்டி வெட்டி கட்டி கொண்டு விசாலத்திற்கும் புது பட்டுச்சேலை கட்டி வீல் சேரில் அமர வைத்தார். வேண்டா வெறுப்பாக தன் அப்பா கொடுத்த பட்டு வேட்டி சட்டையை போட்டுக்கொண்டு ஆகாஷ் வெளியே வர மூவரும் கோவில் வாசலில் காரை நிறுத்தி உள்ளே சென்றனர். வந்திருந்த நெருங்கிய சொந்தங்கள் சுரேந்தருக்கு கை குலுக்கி சந்தோஷத்தை தெரிவிக்க ஆகாஷ் முகத்தில் எரிச்சல். விசாலம் அமைதியாக இருந்தாள். தோ பொண்ணு பார்க்க எவ்வளவு லட்சணமா இருக்கா என்று அங்கிருந்த பெண்கள் பேச விசாலம் ஆவலாக திரும்பினாள். நல்ல கலையான முகம், அப்பா என்ன அழகு, அதுதான் அவருக்கு பார்த்த உடனே பிடிச்சிருக்கு. என்ன வயசுதான் வித்தியாசம், இருந்தாலும் அவர் இருக்கிற அழகுக்கும் அவர் இளமைக்கும் ஒன்னும் வித்தியாசம் தெரியாது என்று அவள் மனது நினைத்தாலும் ஒரு ஓரத்தில் தனது வாழ்க்கை இன்று பங்கு போடப்படுகிறது என்ற எண்ணம் அவள் இதயத்தின் ஓரத்தில் லேசாக துடித்தது. அருகில் இருந்த தனது மகனிடம், ஏய் பாருடா, பொண்ணு எவ்வளவு அழகா இருக்கா என்றாள் விசாலம் மெலிதாக. வேண்டா வெறுப்பாக திரும்பிய ஆகாஷ் அதிர்ந்தான். இவ இவ கீதா இல்ல? நாம கூட காலேஜ்ல படிச்ச கீதா? ஆமா அவளேதான்.
3 வருஷம் உருகி உருகி லவ் பண்ணாளே, அப்புறம் அவங்க அப்பா இறந்ததும் படிப்பை பாதியில நிறுத்திட்டு குடும்பத்துக்காக வேலைக்கு, என் குடும்பத்தை காப்பாத்தணும், எங்க வீட்டுக்கு இப்ப நான் தான் எல்லாம், அதனால நம்ம காதல மறந்துடுங்கன்னு சொன்னாளே, அதனால தானே நானும் கல்யாணமே வேண்டான்னு இருந்தேன். இப்ப காசுக்காக வயசு வித்தியாசம் கூட பார்க்காம எங்க அப்பாவை கல்யாணம் பண்ணிக்க சம்மதிச்சிருக்காளே, ஏன் அவ குடும்பத்தை நான் பாத்துக்க மாட்டேனா? என்கிட்ட அவ சொல்லி இருக்கலாமே. வேலை கிடைச்சதும் இவளை எங்கெல்லாம் தேடி இருப்பேன். ஆனா இப்படி இங்க இந்த கோலத்துல பாப்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை என்று துடித்து கொண்டிருந்த ஆகாஷின் அருகில் வந்த சுரேந்தர், ஆகாஷ் வா, முகூர்த்தம் முடிய போகுது, சீக்கிரம் வந்து தாலியை கட்டு என்றார் அவன் கைகளை பிடித்து கொண்டு. அப்பா என்னப்பா சொல்றீங்க? ஏய் எனக்கு எல்லாம் தெரியும்டா. கீதா வேற யாரும் இல்ல, என் சின்ன வயசு ஃப்ரெண்டு சுரேஷோட பொண்ணு. அவன் இறந்த செய்தி எனக்கு லேட்டா தான் கிடைச்சது. அது தெரிஞ்ச நான் அவன் குடும்பத்தை பார்க்க போனேன். அப்பதான் உங்க காதல் விஷயமோ எனக்கு தெரிஞ்சுது. அப்பவே எதுக்குங்க என்கிட்ட அதை சொல்லாம இப்படி பண்ணீங்க என்றாள் விசாலம் கண்கள் கலங்க. உங்க ரெண்டு பேரோட கேள்விக்கும் நான் ஒரே பதில் தான் சொல்ல போறேன். ஏன் விசாலம், நான் என்ன மனசே இல்லாதவன்னு நீ நினைச்சிட்டியா? உன்னை நான் என்ன ஒரு பொருளாவா நினைச்சு வாழ்ந்துட்டு இருந்தேன்? எனக்காகவே வாழ்ந்தவ நீ, என் சந்தோஷத்துக்காகவே இருந்தவ நீ, எனக்கு சேவை செய்யறதையே பாக்கியமா நினைச்சு வாழ்ந்த உன்னை விட்டுட்டா நான் இந்த வயசுல வேற ஒரு பொண்ணை தேடி போக போறேன். அதுவும் இல்லாம எப்ப வேதா அப்படி ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டு போனாலோ அப்பவே நான் திருந்திட்டேன். உண்மையான காதல் எது, பாசம் எது, அன்பு எதுன்னு எனக்கு அப்பவே புரிஞ்சு போச்சு. நீ அன்னைக்கு ஒரு வார்த்தை சொன்ன பத்தியா, நான் போய் வேதா கிட்ட உண்மையா சொல்லி உங்க கூட சேர்த்து வைக்கிறேன்னு, அந்த ஒரு வார்த்தையிலேயே நான் உறைஞ்சிட்டேன். அன்னிலிருந்து நான் உனக்காகவே தான் வாழ ஆரம்பிச்சேன். இத நீ புரிஞ்சுக்கலையாம்மா என்றார் கண்கள் கலங்க தன் மனைவியை பார்த்து. சொன்னாதான் காதல் புரியுமா என்ற அவர் கேள்விக்கு, என்னங்க இல்லைங்க, அப்படி இல்ல என்று திணறினாள் விசாலம். நீ அப்படி சொன்னதும் என் மனசு துடிச்சிடுச்சு. அதுக்கு தான் இந்த ஒரு வாரம் உன்கிட்ட நான் எதுவும் சரியா பேசாம உனக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி கொடுக்கணும்னு இருந்தேன். ஆகாஷ் அவன் காதலை என்கிட்ட சொல்லாம மறைச்சதுக்கு அவனுக்கு ஒரு சின்ன இன்ப அதிர்ச்சி என்ற சுதாகரை பார்த்து விசாலம் கண்கள் கலங்கினாள். பொண்டாட்டிக்கு உடம்பு முடியலன்னதும் அடுத்த பொண்ணை தேடி போறவன் நல்ல புருஷனும் இல்ல, நல்ல மனுஷனும் இல்ல. என் மனசுல நீ எப்பவோ வந்துட்ட. அந்த இடத்த நீ இருந்தாலும் சரி இல்லைன்னாலும் சரி யாருக்கும் தரமாட்டேன் என்று அவளை தன் தோள் மீது சாய்த்து கொண்டார் சுரேந்தர். விசாலம் மனம் பூரிப்பில் திணறியது. ஆகாஷ் தனது தந்தையின் காலில் விழ ஓடினான். அவனை வாரி அணைத்த சுரேந்தர் அவனை மணமேடையில் அமர வைத்தார். அனைவரும் அட்சதை தூவ ஆகாஷ் கீதா திருமணம் இனிதே நடந்தது.
இத்துடன் உனக்காகவே வாழ்கிறேன் கதை முற்றும். உங்களுக்கான எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.